அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி அமைக்க முடியாமல் திணறி வருவதாக திண்டுக்கல் லியோனி விமர்சித்துள்ளார். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் அடுத்துள்ள பள்ளிப்பாளையம் பேருந்து நிறுத்த பகுதியில் பள்ளிப்பாளையம் நகர திமுக சார்பில் திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் திமுக மேற்கு மாவட்ட செயலாளர் கே எஸ் மூர்த்தி முன்னிலை வகித்தார். இதில் சிறப்பு பேச்சாளராக தமிழ்நாடு பாடநூல் கழக தலைவரும் கட்சிக் கொள்கை பரப்பு செயலாளருமான பட்டிமன்ற பேச்சாளர் திண்டுக்கல் லியோனி பங்கேற்று பேசினார். அப்போது பேசிய அவர், முறையான கூட்டணி கூட அமைக்க முடியாமல் எடப்பாடி பழனிசாமி தடுமாறி வருவதாக தெரிவித்தார். சாயப்பட்டறை கழிவு நீரில் விழுந்த நரி ஒன்று தன்னை ராஜாவாக நினைத்துக் கொண்டு செயல்படுவதாகவும், திடீரென பெய்த மழையின் காரணமாக நரியின் சாயம் வெளுத்து போச்சு என்றும் தவெக தலைவர் விஜயை குறிப்பிட்டு அவர் பேசினார்.
உட்கார்ந்துருக்கீங்கன்னா முன் முழுசா தமிழ்நாடுன்னு நினைச்சு இந்த சாய பட்டறையில உளுந்த நரி ப்ளூ கலர் ஆயிடுச்சு. ஒரு நரி அப்படியே காட்டுக்குள்ள வரவும் நரி ப்ளூ கலர் ஆனோன்னா விலங்கு எல்லாம் வித்தியாசமான ஒரு விலங்கு வருதே, டேய் ராஜாடா ராஜாடா ராஜாடான்ட்டு எல்லா விலங்கும் பயப்பட ஆரம்பிச்சிருச்சு அந்த நரியை பார்த்து. நரி உடனே நான் தான் அந்த காட்டின் ராஜா, தன் தரணம் தன் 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 தன், எல்லா விலங்குகளும் இப்படி நடுங்கிட்டு இருக்கு. உண்மையான ராஜா தாண்டான்ட்டு. மழை வேஞ்சு அந்த ப்ளூ கலர் சாயம் வெளுத்து போச்சு. விலங்குகள்லாம் கடிச்சு கொதறி அந்த வில நரியை தூக்கி எறிஞ்சிருச்சு. நரிக்கு சாயம் வெளுத்து போச்சு, ராஜா வேஷம் களைஞ்சு போச்சு. இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த குரூப்பு. நேற்று திரு திருச்செங்கோடில் கூட நான் சொன்னேன், எங்க தலைவர் பேரை தைரியம் இருந்தா சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொன்னான். அந்த அவர் புதுசா கட்சி ஆரம்பிச்சவர்கிட்ட, நடிகர்கிட்ட. உடனே ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ரெண்டாயிரம் பேர் எந்திரிச்சிட்டான். இந்த பெயர் சொன்னா மட்டும் போதுமா அப்படின்னாரு. ரெண்டாயிரம் பேர் எந்திரிச்சோன்னா அவருக்கே என்னடா அந்த பேரை சொன்னா நம்ம கட்சிக்காரங்களே எந்திரிச்சிட்டாங்களே.